அரசியல் ஆரம்பிக்கலாமா? இது வெறும் அரசியலுக்கான பதிவு அல்ல. இது மக்களுடைய உரிமைக்காகவும் அவர்களுடைய இயலாமை இன்றைக்கு பறித்து ஒரு சுதந்திரம் இல்லாத இந்திய பூமியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய வரிகளை நாம் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். அதிகபட்சமான வரிகளை மட்டுமே இன்றைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஒரு முழுமையான சுதந்திரம் இல்லாத பூமியாக இன்றைக்கு நாம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலை நாடுகளுக்கு நம்மளுடைய எழுபது சதவீத மக்களுடைய இயலாமையை வைத்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம் அடிமைகளாக இன்றைக்கு நம்மளுடைய ஆவணங்கள் விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வியாபாரமாக மேலை நாடுகளில் கொண்டு வந்து கொட்டக்கூடிய ஒரு சில நாடுகளுடைய குப்பைகள் இன்றைக்கு உணவாக நாம் அருந்தி கொண்டிருக்கின்றோம், வேறு வழி இல்லாமல். நம்முடைய இந்திய தேசத்தில் எண்பது சதவீத விவசாய பூமியாக இருந்தாலும் இன்றைக்கும் அதை முழுமையாக பராமரிக்க விடாமல் ஒரு ஹைபிரிட் விதைகள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு ஒரு ரசாயனம் ஊட்டப்பட்ட உரங்கள், அதிலும் ரஷ்யா போன்ற நாடுகளிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு ரசாயனம் உள்ள அதிகபட்சமான உரங்கள் இன்றைக்கு நாம் மேலை நாடுகளிலிருந்து வாங்கி கொண்டிருக்கும் அவல நிலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கேயோ நம்மளுடைய இந்திய தேசத்தில் ஒரு கேரளா மாநிலத்தில் உள்ள ஒரு நபர் இருபது ஒரு நாடுகளில் மிகப்பெரிய ஷாப்பிங் மால் முழுமையாக கொண்டு போய் சேர்த்து அனைத்து பொருட்களையுமே எளிமையான முறையில் விற்று கொண்டிருக்கின்றார். நம்மளுடைய அரசாங்கம் இதை வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் முகவர் மூலம் மட்டுமே நம்மளுடைய மேலை நாடுகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏற்றுமதி முழுமையாக முழுமை பெறாமல் இறக்குமதி மட்டுமே அதிகபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிகப்படியான நம்மளுடைய மக்கள் தொகை இன்றைக்கு எதை கொடுத்தாலுமே வாங்கி கொள்ளக்கூடிய நிலைமையில் நாம் இன்றைக்கு கையேந்தி நின்று கொண்டிருக்கின்றோம். என்ன வளம் இல்லை இன்று நம்மளுடைய இந்திய தேசத்தில், எதற்காக நாம் வெளிநாட்டில் கையேந்த வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது என்ற அந்த சொற்களை ஞாபகப்படுத்த வேண்டும். நம்மளுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற விவசாயத்தை மேம்படுத்த வேண்டுமானால் இன்றைக்கு ரஷ்யா போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய மிக அதிகபட்சமான ரசாயனம் ஊட்டப்பட்ட உரங்களை கொண்டு வந்து குப்பைகளாக இங்கு கொட்டி கொண்டிருந்தாலும் அந்நாட்டுக்குரிய இன்றைக்கு பண உதவியை நம்மளுடைய வறுமையை பயன்படுத்தி நம்மளிடத்திலிருந்து வாங்கக்கூடிய வறுமை என்று பாராமல் நாம் இன்றைக்கும் வரிகளை செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை எடுத்து ஒரு சிறிய நாட்டை அழிப்பதற்குரிய பங்காக இன்றைய பிஜேபி நரேந்திர மோடி ஒரு முகமூடி நகைச்சுவை நபராக இருந்தாலும் ஒரு ஆளுமையாக ரஃபாசிசம் அரசியலாக செய்து கொண்டிருக்கின்றார்.
இன்றைக்கு அதை தடுப்பதற்காக நமக்காக, நம்மளுடைய நன்மைக்காக, நம் மக்களுக்காக அமெரிக்கா உற்ற துணையாக நின்று கொண்டிருக்கின்றது. நம்மளுக்கு மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் எத்தனையோ முறை நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தானுக்குரிய அந்த பிரச்சனை வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு அவருக்குரிய அனைத்து ஒரு முறையான பேச்சுவார்த்தை நடத்தி சண்டை எதுவும் வேண்டாம், சமாதானமாக போங்கள் என்று ஒரு முறையான அந்த கோட்பாடு இன்றைக்கு ரஷ்யா உக்ரைனுக்கும் ஒரு அதிகபட்சமான நேரங்கள் ஒதுக்கி முறையாக சண்டை வேண்டாம் என்று பேசிக்கொண்டிருக்கின்றார். அதற்காக அதிகபட்சமான வரியையும் நம்மளுடைய இந்திய தேசத்துக்கு வி விதித்திருந்தாலும் அது ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர் எதிர்பார்ப்பது ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு நாம் பண உதவி செய்யக்கூடாது. அத்தனை நாடுகளும் ஒன்றிணைந்து உக்ரைன் பக்கம் நிற்கும்போது நாம் தனித்து ஒரு ரஷ்யா நாட்டுக்கு பண உதவி செய்து கொண்டிருக்கிறோம் பொருளாதாரத்துக்காக. ஆனால் இன்றைக்கு ஒரு சிறிய நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு நாலு வருடங்களாக குழந்தைகள் என்று பாராமல், முதியோர்கள் என்று பாராமல் அங்கு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமையை இன்றைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக அனைத்து நாடும் ஒன்றிணைந்து நின்று கொண்டிருக்கிறது. ஒரு தப்பான எடுத்துக்காட்டாக இன்றைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமராக இருந்தாலும் நம்மளுடைய இந்திய பூமியில் இது மாதிரியான ஒரு தவறுகள் எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒரு ஒரு தப்பான முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய ஒரு நபர் ஒரு தப்பான எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். இதை ஊடகங்கள் வழியாக ஒரு பொய்யான வார்த்தையாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்.